வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுருளி அருவியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த நீர்வீழ்ச்சி அங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். வாங்க வந்து நாங்கள் கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சுருளி அருவி வந்து தமிழ்நாடு தேனி மாவட்டத்தில் தான் கம்பம் நகரில் இருந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. இது ஒரு சுற்றுலாத்தலமாக தான் இருக்கிறது. நாற்பது அடி உயரமுள்ள இந்த அருவியில் பார்த்தீங்கன்னா ஜூன் முதல் அக்டோபர் மாதங்களில் தான் போக்குவரத்து அதிகமாக இருப்பதால் தான் அந்த காலகட்டத்தில் தான் நிறைய மக்களை வந்து காணக்கூடியதாகவும் இருக்கிறதா. சிலப்பதிகாரத்தில் வந்து இந்த அருவி வந்து குறிப்பிடப்பட்டுள்ளதாம். இங்கே வந்து சுருளி வேலப்பர் கோவிலும் வந்து கைலாய குகையும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இங்குள்ள வந்து கைலாய குகையில வந்து முப்பது முக்கோடி தேவர்கள் வந்து இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்துக்களின் வந்து புனித தலமாகவும் கருதப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுருளி நீர்வீழ்ச்சியின் அடிவார பகுதியில தான் இறந்தவர்களுக்கான இறுதி கடன்கள்லாம் செய்வாங்க இல்லையா, அதில் ஒன்றான புண்ணிய ஸ்தானம் வந்து செய்யும் நிகழ்வுகள் வந்து அதிக அளவில் வந்து நடைபெறுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த சுருளி மலைச்சாரல் பகுதியில் பல ஏக்கர் நிலங்களில் வந்து திராட்சை தோட்டங்கள் வந்து உருவாக்கப்பட்டு திராட்சை வந்து சாகுபடி செய்யப்பட்டு வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கே வந்து உற்பத்தி செய்யப்படும் திராட்சை பழங்கள் தமிழ்நாடு தவிர வந்து அருகில் இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லையும் வந்து விற்பனைக்காக வந்து கொண்டு செல்லப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்களும் இந்த இடத்தை நீங்கள் போய் பார்க்கணும், சுருளி அருவியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் தேனி மாவட்டத்தில் வந்து உத்தாம்பாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கிறது. ஸோ நீங்களும் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ப சொல்லிக்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.